மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன்.
திரு Stalin அவர்கள் தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்களுக்கு விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து உங்களுடைய பூமியெல்லாம் காத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். எந்த காலகட்டத்திலும் இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயியுடைய நிலங்களை இனி எந்த ஒரு திட்டத்துக்கும் எடுக்க முடியாது. உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோம் AIADMK ஆட்சியில. திரு Stalin எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப ஊர் ஊரா போனார். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் அந்த குறைய மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க. அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீல் வச்சு நான் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை ஒட்டிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வான்னு சொன்னார். அப்புறம் எதுக்கு இது? ஒரு படத்துல வருது, ஒருவரை ஏமாற்றணும்னா ஆசையை தூண்டணுமா, சதுரங்க வேட்டையில வந்திருக்குது. அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி அடுத்த ஆண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா திரு Stalin இந்த வேலையை துவங்கி இருக்கிறாரு. உஷாரா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஒரு முறை ஏமாத்திட்டீங்க, அதனால எவ்வளவு துன்பங்கள் இந்த 4 ஆண்டுல நம்ம அனுபவித்துக் கொண்டிருப்போம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று.